வணக்கம் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை வெறும் இருபது வினாடிகளில் மாற்றமடையலாம் என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? ஒவ்வொரு இரவும் தூங்கும் முன் செய்யப்படும் ஒரு சிறிய செயல் உங்கள் நினைவு மண்டலத்தையே மாற்றி அமைத்து உங்கள் எண்ணங்கள், முடிவுகள், மேலும் உங்கள் விதியையும் சீரமைக்கலாம் என்று சொன்னால் நீங்கள் அதை செய்ய தயார்தானே? இப்போதுதான் ஒரு சாதாரண மனிதனுக்கும் ஒரு வெற்றியடைந்த மனிதனுக்கும் இடையிலான அந்த நுண் வேறுபாடு தெரிய வரும். அதுதான் ஒரு ரகசியமான மனதளவிலான யுக்தி. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை விரும்புகிறீர்களா? உங்கள் அவசேத மனதின் சப்கான்ஷியஸ் மைண்ட் சக்தியை திறக்க விரும்புகிறீர்களா? அப்படியென்றால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் இன்றைக்கு நான் உங்களுடன் பகிரவிருப்பது அறிவியல் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டது. அதே சமயம் சதுர்யோகிகளாலும் ஞானிகளாலும் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்பட்ட ஒரு பரிசுத்தமான உத்தி. நம்முடைய அவசேத மனமே நம்முடைய பழக்கங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள் மற்றும் பயங்களை கட்டுப்படுத்துகிறது. அதை அறிந்தால், ஒரு விஷயத்தை உங்கள் அவசேத மனம் உண்மை என நம்பிவிட்டால் அதை உங்கள் வாழ்க்கையில் அடைவது மிக எளிமையாகிவிடும். அதனால தான் சிலர் எப்போதும் வெற்றி அடைகிறார்கள், மற்றவர்கள் வாழ்க்கை முழுவதும் பாடுபடுகிறார்கள். இப்போ கேள்வி வந்துச்சு, அவசேத மனதை எப்படி மாற்றுவது? சிம்பிளான பதில், தூங்கும் நேரமே அதற்கேற்ற நேரம். நாம் படுக்க செல்லும் பொழுது நம் மனம் மெதுவாக ஆல்பா நிலை, ஆல்பா ஸ்டேட் என்ற நிலைக்கு செல்கிறது. இதுதான் அவசேத மனம் மிகவும் திறந்திருக்கிற நேரம். அந்த நேரத்தில் உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாமே நேராக அவசேத மனதுக்குள் புகும். அதனாலதான் தூங்கும் முன் நீங்கள் எதை பற்றி கவனம் செலுத்துகிறீர்களோ, எந்த எண்ணங்களை சிந்திக்கிறீர்களோ அவையதான் உங்கள் நாளையை நிஜமாக மாற்றும். அன்பான பார்வையாளர்களே, இதற்கான உண்மையான காரணத்தை தெளிவாக அறிய இந்த காணொளியின் இறுதி வரை எங்களுடன் இணைந்திருங்கள். நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், இந்த காணொளியை முழுமையாக பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையில உங்களை சுற்றி வந்திருக்கும் எல்லா சிக்கல்களுக்கும், உங்கள் மனதில எப்போதுமே எழுந்து கொண்டிருக்கும் எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான பதில்கள் கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். இந்த காணொளியை இடையே தவிர்த்து விட்டால், அதாவது ஒரு நொடி கூட தவறவிட்டால், நீங்கள் மிகவும் முக்கியமான தகவலை இழந்துவிட வாய்ப்புள்ளது. அந்த ஒரு சிறிய தவறே உங்கள் விருப்பம் நிறைவேறாமல் போவதற்கான மிகப்பெரிய தடையாக மாறிவிடும். எனவே எந்த தடையுமின்றி, எந்த கவனச்சிதறலுமின்றி முழுமையாக இந்த காணொளியில் ஆழ்ந்து பாருங்கள். காணொளி தொடங்குவதற்கு முன்பு உங்கள் உள்ளத்தில் உண்மையான நம்பிக்கையுடன் மனம் திறந்து ஒரு முறை நன்றி பிரபஞ்சமே என்று எழுதுங்கள். அந்த ஒரு சொல்லே உங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்களை வரவழைக்கும் சக்தி வாய்ந்த திறவுகோலாக மாறும். அப்படியெனில் நேரத்தை வீணாக்காமல் வாருங்கள். நாம் அனைவரும் சேர்ந்து இந்த அற்புதமான பயணத்தை இப்போது தொடங்குவோம். இப்போ நான் சொல்வது உங்கள் அவசேத மனதை வெறும் இருபது வினாடிகளில் எப்படி மாற்றுவது என்பதற்கான புது வழி. இதுக்கு என்ன பெரிய முயற்சியும் வேண்டாம். இந்த நாலு எளிதான படிகளை பின்பற்றுங்கள். படி ஒன்னு, தூங்கும் முன் உங்கள் மனநிலையை அமைத்திடுங்கள்.
படுக்கைக்கு செல்லும் முன் உங்கள் மனதை சாந்தப்படுத்துங்கள். விளக்குகளை மங்கச் செய்து கைபேசியை ஒதுக்கி வையுங்கள். சில ஆழ்ந்த மூச்சுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். படி ரெண்டு, உங்கள் மிகப்பெரிய ஆசையை உணருங்கள். உங்கள் மிகப்பெரிய கனவை மனதில் கொண்டு வாருங்கள். அது ஏற்கனவே உங்களிடம் இருக்கிறதை போல் உணருங்கள். உதாரணமாக, நீங்கள் பணக்காரராக வேண்டுமென்றால் பணம் நிறைந்த சூழலில் நீங்கள் வாழ்கிறீர்கள் என்பதை உள்ளுக்குள்ள காணுங்கள். படி மூன்று, நேர்மறை உறுதிமொழிகளை அஃபர்மேஷன்ஸ் மெல்ல கூறுங்கள். இதை நம்பிக்கையோடு மனதிலோ அல்லது மெதுவாக வாயாலோ சொல்கிறீர்கள் என்பது முக்கியம். நான் வெற்றியடைந்தவன், நான் பணக்காரன், என் மனம் அமைதிக்கும் வெற்றிக்கும் செல்கிறது. படி நாலு, ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்து அமைதியாக தூங்குங்கள். அந்த உணர்வை உங்கள் மனதில் நிறைவைப்பது போல் உணருங்கள். அதை பற்றி யோசித்த வண்ணம் தூங்க செல்லுங்கள். இதுதான் அந்த மாயக்க வாசல். உங்கள் நிஜ வாழ்க்கையை மாற்றும் அவசேத உத்தி. இதை தினமும் மேற்கொண்டு பாருங்கள். வாழ்க்கையே மாறும். தூங்கும் நேரத்தில் மெதுவாக ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு அமைதியாக படுத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். வெறும் இருபது வினாடிகளில் உங்கள் அவசேத மனம் புதிய திட்டமிடலுக்குள் நுழைந்து விடுகிறது. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இப்படி இருபது வினாடியில் என் வாழ்க்கை மாறிவிடுமா? நண்பர்களே, இந்த முறையை தொடர்ச்சியாக இருபத்தி ஒன்று நாட்கள் மேற்கொண்டால் உங்கள் அவசேத மனம் புதிய நம்பிக்கையை உண்மை என ஏற்றுக்கொள்வதால் உங்கள் எண்ணங்கள், பழக்கங்கள், வாழும் முறையே மாறத் துவங்கும். உங்களுக்கு புது பாதைகள் தோன்றத் தொடங்கும். உங்கள் உள்ளத்தில் புது பொருள் கலங்கியம் எனும் நம்பிக்கையும் உறுதியும் பிறக்கும். முக்கியமாக நீங்கள் உங்கள் கனவுகள் நிஜமாகி வருவதை உணரத் தொடங்குவீர்கள். நாம் அனைவரும் கணினியை பார்த்திருக்கிறோம் இல்லையா? அதில் இரண்டு வகையான மெயின் பொருள்கள் இருக்கின்றன. ஒன்று நாம் நேரடியாக பயன்படுத்தும் செயல்கள், மற்றொன்று பின்னணியில் இயங்கும் ஆபரேட்டிங் சிஸ்டம். அதுபோலத்தான் நம் மனதின் கட்டமைப்பும் இருக்கிறது. செயல் மனம் கான்சியஸ் மைண்ட், நாம் சிந்திக்கும், முடிவெடுக்கும், ஆராயும் பகுதி. அவசேத மனம் சப் கான்சியஸ் மைண்ட் உள்ளிருந்து நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக கட்டுப்படுத்தும். செயல் மனம் வெறும் ஐந்து சதவீதம் மட்டுமே செயலில் உள்ளது. ஆனால் அவசேத மனம் தொன்னூற்று ஐந்து சதவீதம் செயல்களை இயக்குகிறது. அதாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் மாற்ற விரும்பினால் முதலில் மாற்ற வேண்டியது உங்கள் அவசேத மனமே. இப்போ ஒரு சிறிய உதாரணம் பார்ப்போம். உங்கள் குழந்தை பருவத்தில் நீ மிகவும் புத்திசாலி, நீ எதையும் செய்ய முடியும் என உங்களுக்கு தொடர்ந்து சொல்லப்பட்டால் அது உங்கள் அவசேத மனதுக்குள் பதிந்துவிடும். பின்னர் வாழ்க்கையில் ஒரு சவாலான தருணம் வந்தால் உங்கள் மனம் உங்களுக்கே சொல்வதை கேளுங்கள். நான் புத்திசாலிதான், இதையும் முடிக்க முடியும். உண்மையிலேயே நீங்கள் அதை சாதித்து விடுவீர்கள். மாறாக ஒருவரிடம் உன்னால ஒண்ணுமே ஆகாது, நீ தவறே என்றே சொல்லப்பட்டிருந்தால் அவரது அவசேத மனம் அதையே உண்மை என ஏற்றுக்கொள்ளும். புதிய செயலில் அவருக்கு சிரமம் வந்தால் நான் இதை செய்ய முடியாது என மனமே சொல்லும். அவர் உண்மையிலேயே தோல்வி அடைவார். இதுதான் அவசேத மனத்தின் சக்தி. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், உங்களுக்கு ஒரு புதிய மொபைல் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தால் அதே மாடல் மொபைல் தானே உங்களுக்கே எங்கும் எப்போதும் தெரிய ஆரம்பிக்கிறது. அல்லது உங்களுக்கு யாராவது இடத்திற்கு பயணிக்க வேண்டும் என்று தோன்றினால் அதே இடம் பற்றிய தகவல்கள்தான் உங்கள் அருகிலும் சமூக ஊடகங்களிலும் உங்களுக்கு தோன்றும்.
ஏன் இப்படி சொல்றது தெரியுமா? ஏனெனில் உங்கள் அவசேத மனம் நீங்கள் அதிகம் நினைக்கும் விஷயங்களை தேடத் தொடங்குகிறது. உங்கள் மனம் என்னிடம் பணம் இல்லை என அடிக்கடி நினைத்தால் அது குறைவு, ஏழ்மை போன்றதை குறிக்கும் விஷயங்களை மட்டுமே கவனிக்க ஆரம்பிக்கும். மாறாக உங்கள் மனம் நான் ஒரு அதிர்ஷ்டசாலி என்று நம்பினால் அது அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்புகளையும் மட்டுமே தேடத் தொடங்கும். நமக்கு தற்சமயம் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் மீதே நம்முடைய அவசேத மனம் கவனம் செலுத்தும். அதனால தான் நேர்மறை சிந்தனை அவ்வளவு முக்கியமானது. இப்போ உங்களுக்கு இன்னொரு ஆச்சரியமான உண்மை சொல்ல போறேன். நம் உடலில் ஏற்படுகின்ற தொண்ணூறு சதவீதம் நோய்கள் நம்முடைய மனதின் நிலைமையே காரணமா. நீங்கள் எப்போதும் கவலையிலும் பயத்திலும் தான் வாழ்கிறீர்கள் என்றால் உங்கள் அவசேத மனம் அந்த பயத்தையே உங்கள் உடம்பில் பிரதிபலிக்க செய்யும். தலைவலி, மனச்சோர்வு, தூக்கமின்மை, உடல் சோர்வு என நோய்கள் ஏற்படும். ஆனால் மாறாக நீங்கள் எப்போதும் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்றே நினைத்தால் உங்கள் அவசேத மனம் அதற்கேற்பவே உங்கள் உடம்புக்கு உயர்ந்த சக்தி கொடுக்கும். அதனால்தான் வெற்றி பெறும் மக்கள் தங்களை எப்போதும் நான் ஆரோக்கியமாய் இருக்கிறேன், நான் சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறேன் என நம்புகிறார்கள். இப்போ நம்மால இந்த அவசேத மனதை கட்டுப்படுத்த முடியுமா? நிச்சயமாக முடியுமே. அதற்காக மூன்று சக்தி வாய்ந்த வழிகளை நான் இப்ப சொல்ல போறேன். முதலாவது நேர்மறை உறுதிமொழிகள், பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ். ஒவ்வொரு காலையிலும் இரவிலும் தூங்குவதற்கு முன் உங்களுக்கே சொல்லுங்கள், நான் வெற்றிகரமானவன், என் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பியுள்ளது, நான் பணக்காரனாக ஆகும் தகுதியுடையவன், பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கு. இந்த வார்த்தைகள் தொடர்ச்சியாக உங்கள் அவசேத மனதில் படியும் போது அது உண்மையாய் உங்கள் வாழ்க்கையிலே மேல் நோக்கி செல்லும். இரண்டாவது கற்பனை, விஷுவலைசேஷன். ஒவ்வொரு நாளும் ஐந்து நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து நீங்கள் அடைய விரும்பும் வெற்றியை மனதில் சித்தரிங்கள். உங்களை ஒரு பெரிய காரில், பெரிய வீட்டில் வாழ்பவனாக, ஏற்கனவே அந்த வெற்றியை அடைந்தவனாக கற்பனை செய்யுங்கள். உங்கள் மனம் உண்மை மற்றும் கற்பனை இடையே வேறுபாடு பார்ப்பதில்லை. நீங்கள் எதை அதிகம் நினைக்கிறீர்களோ அதையே உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறது. தியானம், மைண்ட்ஃபுல்னஸ் அண்ட் மெடிடேஷன். ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் பத்து நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். அப்பொழுது உங்கள் அவசேத மனம் அமைதியாகி நேர்மறை எண்ணங்களை ஏற்றுக்கொள்ள தயாராகும். வெற்றி பெற்றவர்கள் அனைவரும் தியானத்தை ஒரு பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஏனெனில் அது அவர்களின் உள்ளத்தை அழுத்தமின்றி நம்பிக்கையுடன் நிரப்புகிறது. நண்பர்களே, உங்கள் மனதின் திட்டமிடல் நீங்கள் சிறுவயதிலிருந்தே துவங்கி விடுகிறது. எதை நீங்கள் தொடர்ந்து கேட்கிறீர்களோ அதுவே உங்கள் உண்மையாகி விடுகிறது. இது மூன்று கட்டங்களாக நடக்கிறது. குழந்தை பருவம் உங்களிடம் தொடர்ந்து பணம் சம்பாதிக்க சிரமம்தான் என்று சொன்னாலே உங்கள் மனம் அதையே உண்மை என நம்பும். பிறகு நீங்கள் எவ்வளவு பாடுபட்டாலும் உங்கள் மனம் பணம் கடினமாகத்தான் கிடைக்கும் என எண்ணி உங்களை மீண்டும் மீண்டும் தோல்விக்கு இட்டுச் செல்லும். அதனால் தான் ஏழை பின்புலத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பணக்காரராக மாற முடியாமல் இருக்கிறார்கள்.
ஏனெனில் அவர்களது மனம் அமைதியான வாழ்க்கையை ஒரு நிஜமான சாத்திய கூறாகவே நம்புவதில்லை. ஆனால் ஒரு குழந்தைக்கு தொடர்ந்து நீ சுட்டி திறமையானவன், நீ எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என சொன்னால் அவனது மனமும் அதை உண்மை என நம்பி அவனையும் அந்த அளவுக்கு வளர்க்குமோ? இதுதான் ஒரு பணக்கார மனம் மற்றும் ஏழை மனம் ஆகிய இரண்டுக்குள்ளேயான வித்தியாசம் இருக்கிறதை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத அப்படின்னு சொல்ற சமூகத்தின் குரல் நம்முடைய மனத்துல பதிஞ்சு நம்மளால ஒரு முயற்சியை கூட பண்ண முடியாம நாம நம்மளை தொடர அடிக்கிறோம். உண்மையிலே தோல்வியை கண்டு வேண்டாம், அதிலிருந்து கற்றுக்க வேண்டியது தான் நம்மோட அசலான வேலை. ஆனா நம்ம மண்டை ஏற்கனவே நீ முடியாதுன்னு நம்பிக்கையை நமக்குள்ள புடிச்சு வச்சிருக்கும். இதுக்கு முதன்மையான காரணம் சிந்தனை. உங்க மனம் ஒவ்வொரு நாளும் நான் ஏதாவது செய்ய முடியுமா, எனக்கு தெரியலையே, நான் தோத்துடுவேனோ, இது போல நீங்கள் யோசிப்பதுண்டா? அப்போ உங்கள் வாழ்க்கையும் அதே பாதையில் தான் நகரும். ஏனென்றால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதையே உங்கள் அவசேத மனம் உண்மை என்று நம்புகிறது. உங்கள் மனம் நீங்கள் நம்பும் சிந்தனைகளையே தேடி அதற்கேற்பதான் வழிகளை பார்க்கும். அதனாலதான் பலர் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தவிக்கிறார்கள். அவர்கள் மனசிலே தவறான புரோகிராமிங் பதிந்து விட்டது. இந்த தவறான புரோகிராமிங்கை மாற்ற முடியுமா? முடியும் தான். அதற்காக மூன்று சக்தி வாய்ந்த வழிகள் இருக்கின்றன. ஒன்று, வார்த்தைகளின் சக்தி, பவர் ஆஃப் வேர்ட்ஸ். நீங்க உங்களுக்கே சொல்ற வார்த்தைகள் தான் உங்க மனசை இது புரோகிராம் பண்ணும். முக்கியமான கருவி. நீங்க தினமும் சொல்றீங்க, எனக்கு காசு கிடையாது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என் மூளை சின்னதுதான் அப்படின்னா உங்கள் மனமும் அதை உண்மையாய் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு எந்த வளர்ச்சியையும் தரமாட்டேங்கிறது. ஆனால் அதை போலவே நீங்கள் சொன்னா, நான் பணக்காரனாக ஆகும் தகுதியுடையவன், நான் தினமும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன், என் மூளை கூர்மையானது, நான் எதையும் புரிந்து கொள்கிறேன் அப்படின்னா உங்கள் மனம் அதை உண்மையா நம்பி அதற்கு ஏற்பவே உங்களை மாற்றும். இனிமேல் இந்த மூன்று தவறான கருத்துக்களை தவிர்க்கணும். எனக்கு காசு கிடையாது என்று சொல்வதற்கு பதிலாக பணம் என்னை நோக்கி வேக வேகமாக வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ஒண்ணுமே தெரியாது என்று சொல்வதற்கு பதிலாக நான் ஒவ்வொரு நாளும் புதுசா கத்துக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். என் மூளை சுத்தமாக வேலை செய்வதில்லை என்று சொல்வதை விட என் மூளை அதிர்ஷ்டமாக தெளிவோட வேலை செய்கிறது என்று சொல்லுங்கள். அடுத்து இரண்டாவது உறுதி மொழிகள், அஃபர்மேஷன்ஸ். தினமும் காலையில் எழுந்ததும் இரவிலே தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தைகளை உங்கள் மனதார கூறுங்கள். நான் வெற்றியை உருவாக்குபவன். நான் என்னுடைய வாழ்க்கையை சுயமாக கட்டமைக்கிறவன். என் உள்ளே எல்லா சக்தியும் இருக்கு. நான் என்ன நினைக்கிறேனோ அதை நிச்சயமா அடைய போகிறேன். நீங்கள் இதை நாள்தோறும் சொன்னா உங்கள் அவசேத மனம் அதை உண்மையா நம்ப ஆரம்பிக்கும். மூன்றாவது, சுற்றுச்சூழலின் தாக்கம், என்விரான்மெண்ட் இன்ஃப்ளூயன்ஸ். நீங்கள் எப்போதும் நெகட்டிவ் மக்கள் நடுவுல தான் இருந்தா உங்களோட மனமும் நெகட்டிவா தான் உங்களை கோட்டுப்படுத்தும். அதனால தான் உங்களை ஊக்கமூட்டும் மனிதர்களை சுற்றிலும் வைத்துக் கொள்ளுங்கள். அவங்க இல்லைன்னா நல்ல புத்தகங்களை படிங்க, நேர்மறை வீடியோக்கள் பாருங்க, உங்கள் மனதை நல்ல தகவல்களால நிரப்புங்க. ஏனெனில் உங்கள் சுற்றுச்சூழல் தான் உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கும். நம்முடைய மனம் இரண்டு பாகங்களாக இருக்கு.
செயல் மனது கான்சியஸ் மைண்ட் யோசிக்க தீர்மானிக்க உதவுவது. அவசேத மனது சப் கான்சியஸ் மைண்ட் எந்த விவாதமும் இல்லாம நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையா நம்பி அதன்படி உங்கள் வாழ்க்கையை கட்டமைக்கும். அதனால தானே நம்ம பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், நம்ம நம்பும் ஒவ்வொரு எண்ணமும் உங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. இப்போது கேள்வி வரும், இப்படி இருபது வினாடிகளில் மனதை மாற்ற முடியுமா? ஆம், முடியும். இதற்கு பின்னாலே ஒரு மனோவியல் நுட்பம், சைக்காலஜிக்கல் ட்ரிக் இருக்கிறது. இதைதான் திடீர் மறு அமைப்பு நுட்பம், இன்ஸ்டன்ட் ரீப்ரோக்ராமிங் டெக்னிக் என்று அழைக்கிறார்கள். இந்த நுட்பம் மூன்று படிகளில் செயல்படுகிறது. படி ஒன்னு, சரியான நேரம். இரவில் தூங்க போகும் முன் அல்லது காலையில் விழித்த உடனே. இந்த நேரத்துல உங்க மனம் தீட்டா அலைநிலை, தீட்டா பிரைன் வேவ் ஸ்டேட்டில் இருக்கும். இந்த நிலையில மனது மிக பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கும். அதாவது நீங்கள் சொல்ற எந்த வார்த்தையும் உண்மையாகவே ஏற்றுக்கொள்ளும். அதனால தான் அந்த நேரத்துல நீங்கள் உறுதியுடன் நினைக்கும் எண்ணங்கள் உங்கள் உண்மை வாழ்க்கையை உருவாக்க ஆரம்பிக்கும். படி இரண்டு, இருபது வினாடிகள் முறையிலான நினைவிடல். இந்த இருபது வினாடிகள் தான் மிக முக்கியமான தருணம். உங்கள் மனதில் உங்களுக்கு பிடித்த ஒரு பெரிய ஆசையை இருபது வினாடிகள் மட்டும் உணர்வோடும் உறுதியோடும் ஏற்கனவே நடந்தது போல சொல்ல வேண்டும். தவறான வழி, நான் பணக்காரனாக விரும்புகிறேன். இது வெறும் ஆசைதான். சரியான வழி, நான் ஏற்கனவே பணக்காரன், என் வாழ்க்கையில் செல்வம் நிரம்பி வருகிறது, நான் நினைக்கும் எல்லாமே நடக்குது. இதை சொல்லும் போது உண்மையாய் அதை பார்க்கும் போல், அதை கேட்கும் போல், அதை அனுபவிக்கும் போல் சொல்வது அவசியம். உணர்வுகளோடு பேசினால் உங்கள் மனம் அதை உண்மை என ஏற்றுக்கொள்வது உறுதிப்படி மூன்று, காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன். உங்களின் ஆசையை பேசுவதோடு மட்டுமல்ல, பார்க்கவும் வேண்டும். உங்கள் கண்களை மூடுங்கள். உங்கள் வெற்றியை உங்கள் மனக்கண்களால் காணுங்கள். நீங்கள் ஆசைப்படும் வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீர்கள். மகிழ்ச்சியோடு, உற்சாகத்தோடு, தன்னம்பிக்கையோடு. அந்த காட்சி உங்கள் மனதில் திரைப்படமாய் ஓடட்டும். அந்த குரல், அந்த இடம், அந்த மகிழ்ச்சி அனைத்தையும் உணர்ந்து பார்க்க வேண்டும். இதை ஒவ்வொரு நாளும் இருபது வினாடிகள் மட்டும் மனம் அமைதியாயிருக்கும் நேரத்தில் செய்யுங்கள். உங்கள் மனம் அதை உண்மை என ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அதன்படி மாற்ற ஆரம்பித்துவிடும். இது இது வெறும் மேஜிக் அல்ல. உங்கள் நம்பிக்கை, உங்களின் ஒழுங்குமுறை, உங்களின் உணர்வோடு சொன்ன வார்த்தைகள் தான் உங்களின் புதிய வாழ்க்கையை உருவாக்கும். உண்மையில் உங்கள் வாழ்க்கையை மாற்ற இது போதுமானதா? ஆம், இந்த நுட்பத்தை உலகின் மிகச் சிறந்தவர்கள் பயன்படுத்துகிறார்கள். தொழில் அதிபர்கள், வீரர்கள், நடிகர்கள், தலைவர் பெருமக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் அவசான வெற்றிக்கு முன்னே தங்களுடைய மனதை சரியான முறையில் நிரலாக்கம் புரோகிராம் செய்கிறார்கள். நீங்களும் இதை செயல்படுத்தினால் உங்கள் சிந்தனைகள் உருமாறும், உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், உங்கள் தோன்று பழக்கங்கள் நல்லதாகும், உங்கள் ஆசைகள் கனவுகள் விரைவில் நிறைவேறும். ஏனெனில் உண்மையில் உங்கள் வாழ்க்கையின் சாவி உங்கள் அவசேதன மனமே. அதை ஒரு முறை நன்றாக நிரலாக்கி விட்டீர்கள் என்றால் உங்கள் விதியையே மாற்றலாம். சிந்தனை எப்படி வேலை செய்கிறது? நாம் எதை பற்றி பத்திரமாகவும் மறுமறு எனவும் சிந்திக்கிறோமோ அதை நம் நுரையீரல் என்ன செய்கிறது தெரியுமா? அதை உண்மையாகவே ஏற்றுக்கொள்கிறது. நீங்கள் தவறுகள், பயங்கள் நாசமாகும் விஷயங்கள் பற்றி தொடர்ந்து நினைத்தால் உங்கள் வாழ்க்கையும் அத்தனை நாசத்திற்கே பக்கமாக ஓடத் தொடங்கும்.
ஆனால் நம்பிக்கையான நல்ல உயர்ந்த கனவுகள் பற்றி தொடர்ந்து சிந்தித்தால் உங்கள் வாழ்க்கையும் அந்த உயரத்திற்கு நகரும் விஞ்ஞான ஆதாரமும் இருக்கிறது. டாக்டர் ஜோ டிஸ்பென்சா, நியூரோ சயின்ஸ் மற்றும் மன நிரலாக்க நிபுணர், அவரது ஆய்வுகளில் கண்டறிந்தார். நான் நலம் அடைவேன் என நம்பினால் அவரது உடலும் நன்கு இயங்க ஆரம்பிக்கும். ஆம், நம் சிந்தனையின் மூலம் நாமே எதை வேண்டுமானாலும் பெற முடியும். இதற்காக நான் இப்பொழுது மூன்று படி சூத்திரத்தை சொல்கிறேன். நீங்கள் இதை பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஒரு அற்புத பயணமாக மாறும். படி ஒன்று, உண்மையான நோக்கம் உங்கள் மனதை உந்திவிடும். முதல் விஷயம் நேர்மையான நோக்கம். நான் பணக்காரனாக விரும்புகிறேன். இது போதாது. நான் ஆறு மாதத்தில் பத்து லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். இதுதான் உறுதியான நோக்கம். நோக்கம் தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் அவசேதன மனம் அதை உண்மையாகவே செயல்படுத்தும். நீங்கள் உறுதி செய்தால் பிரபஞ்சம் முழுவதும் உங்கள் பக்கம் திரும்பும்படி இரண்டு நோக்கத்தை மனதில் பதிக்குவது. இப்போது நோக்கம் வந்தாச்சு, அதை மனதில் பதிக்க வேண்டும். இதற்கான இரண்டு சக்தி வாய்ந்த வழிகள்: Visualisation, visualisation, auto suggestion, auto suggestion. உங்கள் கனவுகளை நினைக்க மட்டும் போதாது, அதை உங்கள் மூளையில் ஒரு திரைப்படமாய் பார்க்கும் பழக்கம் வேண்டும். எப்படி தினமும் காலையில் விழித்ததும் இரவில் தூங்கும் முன் உங்கள் கண்களை மூடி உங்கள் நோக்கம் நிறைவேறியதை உணர்வோடு, காட்சியோடு, நம்பிக்கையோடு பாருங்கள். படி மூன்று, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி வாய்ந்த வழிமுறை. உங்கள் இலக்கை ஏற்கனவே அடைந்து விட்டீர்கள் என்று நினைத்து பாருங்கள். அதை உணருங்கள். மகிழ்ச்சி, பெருமை, தன்னம்பிக்கை. உங்களை சுற்றியுள்ள சூழலையும் உணருங்கள். சத்தங்கள், வாசனைகள், நிறங்கள், உணர்வுகள் அனைத்தும் உயிரோடு இருப்பது போல உங்களால் கற்பனை செய்ய வேண்டும். நீங்கள் அந்த காட்சியை உங்கள் மனதில் சித்தரிக்கிறீர்களோ அவ்வளவுதான். அவசேதன மனம் அதை உண்மையாக ஏற்றுக்கொள்ளும் மற்றும் உங்கள் வாழ்வில் அது உண்மையாகவே ஏற்படும். அவசேதன மனத்திற்கு தகவலிடுமாறு எப்படி உங்கள் இலக்கத்தை சிறிய நேர்மறையான ஒரு வாக்கியமாக எழுதுங்கள். தினமும் காலையில் இரவு இரண்டுக்கும் அதை பத்து முறை மிகுந்த நம்பிக்கையோடு ஒருமாறாத உணர்வோடு உரக்க சொல்லுங்கள். சொல்லும் போது அதை உணருங்கள். அது ஏற்கனவே நடந்துவிட்டது போல். இந்த பயிற்சியை முப்பது நாட்கள் தொடர்ந்து செய்யுங்கள். அவ்வளவுதான். உங்கள் மனம் அதை நிரலாக்கி உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றும் இயற்கை உங்களுக்கு சிக்னல் தரும். ஒருமுறை உங்கள் மனதை நிரலாக்கி விட்டீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்களுடன் பேச தொடங்கும். இது எப்படி தெரியும்? புதிய வாய்ப்புகள் பிறக்க தொடங்கும். புதிய மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் வருவார். அசாதாரண கோயின்சிடென்சஸ் நடக்கலாம். இதை பற்றி எப்படி கவனிப்பது? உங்கள் வாழ்க்கையில் என்ன புதிய மாற்றங்கள் நடக்கின்றன என்பதை கவனியுங்கள். வாய்ப்பு வந்ததும் தயங்காமல் அதில் குதிக்குங்கள். உங்கள் உள்ளுணர்வை இன்ஸ்டிங்க்ட் கேளுங்கள். அது எப்போதும் உங்களை சரியான பாதையில் அழைக்கும். இரவின் மந்திர ஐந்து நிமிடங்கள். இப்போது நாம் பார்ப்பது ஏன் தூங்குவதற்கு முன் ஐந்து நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் முக்கியமான நேரம் என்பதை குறித்து. நாம் தூங்க தயாராகும் போது நம் மூளை பீட்டா நிலைமையிலிருந்து தீட்டா நிலைக்கு செல்ல ஆரம்பிக்கிறது. தீட்டா நிலை என்பது அவாசேதன பிளேன் முழுமையாக திறக்கும் நேரம். நாம் சொல்வதையும் எண்ணுவதையும் உங்கள் மனம் வழியின்றி ஏற்கும் நிலை.
இந்த நிலைமையே சிறு குழந்தைகளிடம் இயற்கையாக இருக்கிறது. அதனாலதான் அவர்கள் எதை வேண்டுமானாலும் வேகமாக கற்றுக்கொள்கிறார்கள். அதனால் தூங்குவதற்கு ஐந்து நிமிடங்களுக்கு முன்னே என்ன நினைக்கிறீர்கள் என்பதே உங்கள் வாழ்க்கையின் மறுநாள் போக்கை தீர்மானிக்கிறது. நீங்கள் பயம், கவலை, தோல்வி பற்றி நினைத்தால் அதுவே உங்கள் வாழ்க்கை வழியாய் மாறும். ஆனால் நீங்கள் நம்பிக்கை, வெற்றி, ஆனந்தம் பற்றி எண்ணினால் அதுவே உங்கள் நாளையும் வாழ்க்கையையும் மாற்றும். இப்போது முக்கியமான கேள்வி, தூங்குவதற்கு முன் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த குறிப்பிட்ட ஐந்து நிமிடங்களில் எதை நினைத்தால் நம் முழு வாழ்க்கையும் ஒரு அற்புத கதையாக மாறும்? இப்போது நான் உங்களிடம் மூன்று மிகுந்த சக்தி வாய்ந்த நுட்பங்களை பகிரப் போகிறேன். நீங்கள் இவற்றை பயன்படுத்த வேண்டிய சிறந்த நேரம் இரவில் உறங்கும் முன். இந்த நுட்பங்களை சரியான முறையில் பயிற்சி செய்தால் உங்கள் அவாசேதன மனம் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தத் தொடங்கும். முதல் நுட்பம் கற்பனையின் சக்தி. நாம் ஒரு பயங்கர கனவு காணும் போது நம் உடலும் உண்மையிலேயே பதற்றத்துடன் பயப்படும். ஏனெனில் நம் அவாசேதன மனம் கற்பனைக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் இடையே வேறுபாடு காணத் தெரியாது. அதனால்தான் கற்பனை விஷுவலைசேஷன் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. நீங்கள் உறங்கும் முன் உங்கள் இலக்கு ஏற்கனவே நிறைவேறி உள்ளது என்று உணர்வோடு கற்பனை செய்ய ஆரம்பித்தால் உங்கள் அவாசேதன மனம் அதை உண்மையாகவே நம்பி அதே திசையில் உங்களை இட்டுச் செல்லும். செய்யும் முறை: படுக்கையில் சாய்ந்து கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சை எடுத்து விடுங்கள். பிறகு உங்கள் இலக்கு ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் இடம்பெற்றுவிட்டது என்று மனதளவில் உணருங்கள். பணக்காரராக ஆக விரும்பமா? உங்கள் மனதில் நீங்களே ஒரு கோட்டீஸ்வரராக இருப்பதை உணருங்கள். ஆரோக்கியமாக வாழ விரும்பமா? உங்கள் உடல் முழுவதும் நலமுடன் இருக்கிறது என்று உணருங்கள். நீங்கள் எவ்வளவு உணர்வோடு இதை அனுபவிக்கிறீர்கள், அவ்வளவாகவே உங்கள் அவாசேதன மனம் அதை விரைவில் ஏற்றுக்கொள்ளும். இந்த நுட்பத்தை தினமும் ஐந்து நிமிடம் செய்தாலே உங்கள் வாழ்க்கை மெதுவாக மாறத் தொடங்கும். இரண்டாவது நுட்பம் நேர்மறை சுய உணர்வுகள், பாசிட்டிவ் ஆட்டோ சஜஷன்ஸ். நாம் நம்மிடம் சொல்லிக்கொண்டே இருப்போம், எனக்கே தான் எப்போதும் தடைகள், நான் தான் இந்த உலகில் கெட்டவான், எனக்கு எதுவுமே நடக்காது. இவை அனைத்தும் நம் அவாசேதன மனத்தில் நிச்சயமாக பதிய ஆரம்பிக்கின்றன. உங்கள் அவாசேதன மனம் நீங்கள் எதை அடிக்கடி சொல்லுகிறீர்களோ அதையே உண்மையாக்க முயற்சிக்கிறது. எனவே இதை உடனே நிறுத்தி நேர்மறையான வார்த்தைகளை உங்களிடம் பேச ஆரம்பிக்க வேண்டும். படுக்கையில் சாய்ந்து மெதுவாக உங்களிடம் சொல்லுங்கள், நான் சக்தி வாய்ந்தவன், நான் தினமும் செல்வம் சேர்த்து வருகிறேன், என் உடல் தினமும் ஆரோக்கியமாகிக் கொண்டே இருக்கிறது, என் வாழ்க்கையில் அனைத்தும் எனக்கு சாதகமாக நடக்கிறது. இந்த வாக்கியங்களை உணர்வோடு பத்து முதல் பதினைந்து முறை சொல்லுங்கள். நீங்கள் இதை இருபத்தி ஒன்று நாட்கள் தொடர்ந்து செய்தால் உங்கள் அவாசேதன மனம் முழுமையாக மாற்றமடையும். மூன்றாவது நுட்பம் நன்றியுணர்வின் சக்தி. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிகமான செல்வம், வெற்றி, ஆரோக்கியம், சந்தோஷம் ஆகியவற்றை பெற விரும்பினால் அவற்றை நீங்கள் பெறுவதற்கு முன்பே பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவிக்க ஆரம்பிக்க வேண்டும். நன்றி சொல்லும்போது உங்கள் அவாசேதன மனம் அவை ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் உள்ளன என்று நம்பத் தொடங்கும்.
அதன் விளைவாக அந்த அனுபவங்களை உங்கள் வாழ்க்கையில் விரைவாகவே இழுக்கிறது. செய்யும் முறை: உங்கள் கண்களை மூடி படுக்கையில் சாயுங்கள். முதலில் நீங்கள் ஏற்கனவே பெற்றுள்ள நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். பிறகு நீங்கள் எதிர்பார்க்கும் விஷயங்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். அவை ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றன என்ற உணர்வுடன், எடுத்துக்காட்டாக, எனது மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி, எனது சிறப்பான தொழில் வாய்ப்புக்காக நன்றி, என் ஆரோக்கியமான உடலுக்காக நன்றி என்று உணர்வோடு சொல்லுங்கள். இந்த மூன்று நுட்பங்களையும் நாளும் இரவில் உணர்வோடு செய்து வருவதன் மூலம் உங்கள் மனதிலும் வாழ்க்கையிலும் தீவிர மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். பிரபஞ்சம் உங்கள் நோக்கங்களை சத்தியமாக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கை எவ்வளவு வேகமாக மாறுகிறது என்று நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள். ஒருபோதும் யோசித்து பார்த்துள்ளீர்களா? ஏன் சிலர் கடனில் சிக்கியிருப்பவர்கள் மேலும் மேலும் கடனில் தள்ளப்படுகிறார்கள்? ஏன் சிலர் துயரத்தில் இருக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையில் மேலும் துயரம் வந்து கொண்டே இருக்கிறது? காரணம் என்னவெனில், அவர்கள் தங்களின் அவாசேதன மனத்திற்கு நான் ஏழை, நான் துயரமாக இருக்கிறேன் என்ற எண்ணத்துக்களை தொடர்ந்து அனுப்புகிறார்கள். நம் அவாசேதன மனம் நம் உணர்வுகளை ஒவ்வொரு கணமும் பதிவு செய்கின்றது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பணத்தை பற்றியே எப்போதும் யோசித்து வருகிறீர்கள் என்றால், உங்கள் அபாசேதன மனம் அதையே விரைவாக உங்கள் வாழ்வில மேலும் மேலும் ஈர்க்கும். நீங்கள் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் அன்பு இல்லை, தொடர்புகள் இல்லை என்று நினைத்து வருகிறீர்கள் என்றால், உங்கள் மனம் மேலும் தனிமையை உருவாக்கும். இதற்கான மாற்றாக என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் எந்த ஆசையை வேண்டுகிறீர்களோ அதை நீங்கள் ஏற்கனவே பெற்றுவிட்டீர்கள் என்று உள்ளார்ந்த நம்பிக்கையுடன் உணருங்கள். அந்த அனுபவத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஏற்கனவே வாழ்ந்து கொண்டிருப்பது போல ஆழமாக உணருங்கள். எடுத்துக்காட்டாக, நீங்கள் அதிகமாக பணம் விரும்பினால் உங்கள் உள்ளத்திலேயே நீங்கள் ஒரு பணக்காரராக இருப்பதை உணருங்கள். நீங்கள் ஆரோக்கியத்தை விரும்பினால் நீங்கள் ஏற்கனவே முழுமையான உடல் நலத்துடன் இருக்கிறீர்கள் என உணருங்கள். இந்த நுட்பத்தை நீங்கள் உணர்வோடு சரியான முறையில் பயன்படுத்தினால் உங்கள் அவாசேதன மனம் அதை விரைவாக உண்மை என நம்பி செயல்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு தெரிந்ததா? உங்கள் எண்ணங்களின் அலைவீச்சு, அதாவது உங்கள் எனர்ஜி தான் உங்கள் வாழ்க்கையை உருவாக்குகிறது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் பணம், வெற்றி, அன்பு, மகிழ்ச்சி ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்கிறது. நீங்கள் உங்கள் உள்ளத்தில் அந்த சரியான ஆற்றலை உருவாக்க முடிந்தால் அந்த விஷயங்கள் தானாகவே உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். இந்த பதிவு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் செய்யவும். மேலும் இது போல தகவல்களை தொடர்ந்து பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இன்னொரு நல்ல தகவலோடு உங்களை வேண்டி சந்திக்கிறேன். நன்றி.